லைவ்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு புள்ளி கேங் வச்சு பேசியிருக்காங்க. எப்படின்னா கோவா கேங்கு, ஊர் கிழவி, அந்த மாதிரிலாம் நிறைய பேர்கள் இருக்கு இந்த சீசன்ல. இப்போ வந்துட்டு இந்த ஒரு கேங் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த ஒரு கேங்ல வந்து ஆர்ஜே ஆனந்தி, Sachana அண்ட் Pavithra, இங்கிட்டு பாத்தீங்கன்னா மஞ்சரி அண்ட் Tharshika அண்ட் Anshitha, இவங்க நான் அஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி அவங்க ஒரு மூலையில உட்காந்து பேசியிருக்காங்க. அங்கிட்டு ஒரு கோவா கேங் வந்துட்டு அங்கிட்டு ஒன்று பேசிக்கிட்டு இருக்குது. இங்கிட்டு வந்து என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கோவா கேங்கை பத்தி இருக்கிற வன்மத்தெல்லாம் அப்படியே காமெடியா வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அது என்ன நான் இந்த வீடியோ சொல்றேன். அண்ட் இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அதை நான் லாஸ்ட்ல சொல்றேன். என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு 20 பேர் தான் நம்ம வீடியோ பாக்குறாங்க. அந்த 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னும் ஒரு 10 பேருக்கு ரீச் ஆகும், இன்னும் மோட்டிவேட்டடா இருக்கும். ஏன்னா எனக்கு ஒரு டிசர்வா ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிருக்கேன். இப்போ போக போக பாத்தீங்கன்னா வந்து லைவ்ல பார்க்கும்போது அப்படியே பிடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. நேற்று போன வாரம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3 நாளா பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல ஒரு சுத்தமா வந்துட்டு கண்ணு அப்படியே சொக்கிற மாதிரி எனக்கு தோணல. ஏன்னா அவ்வளவு ஒரு சூப்பரா போயிட்டு இருந்துச்சு. ஆனா பார்க்க பார்க்க போற போக்குல பார்த்தா ஒரு வாரம் தான் நாங்களாம் அப்படி இருப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்க எங்க ஸ்டைல வந்து மிச்சர் சாப்பிட ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இது கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எப்படின்னா நம்ம Jackqulin, Jeffrey அண்ட் ரயானா அண்ட் சௌந்தர்யாவை அதெல்லாம் வந்துட்டு செம்மையா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. Sachana வந்துட்டு ஒரு மேட்டர் சொல்றாங்க, அதான் வந்துட்டு செம்மையா அவங்க ரியாக்ஷன் எப்படி பண்ணாங்க அப்படிங்கறத கலாய்ச்சிட்டு சொன்னாங்க. எப்படின்னா வந்து நம்ம மூடு அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு நம்ம ராணுவ வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்பாரு. அந்த ராணுவ யூஸ் பண்ணனால வந்துட்டு Jackqulin வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது யூஸ் பண்ணாரு. இதுல நடுவுல இருந்துட்டு எந்திரிச்சு எதுக்கு மூடுன்னு சொன்னேன், எதுக்கு இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி ரியாக்ஷன் வந்துட்டு பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு சொல்ல போனா. அது ஒரு இது வந்துட்டு பார்க்கும்போது என்ன சௌந்தர்யா Sachana சௌந்தர்யா Sachana அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அச்சு அசலா அதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. என்ன சாரி எதுக்காக கேட்கிறேன், சாரி கேட்கணும், பூரி கேட்கணும், கிளம்புறா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சொன்ன டைலாக்லாம் அச்சு மாறாம வந்துட்டு இங்க வந்துட்டு Sachana வந்துட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ ஒரு போன வீக்கெண்ட் வந்துட்டு நாமினேஷன் வந்து ரயன் இருந்திருப்பா போல இருக்கு. அப்ப சௌந்தர்யா பிடிச்சி கையை பிடிச்சிக்கிட்டு நீ போக மாட்டடா, நீ போக மாட்டேன், நீ போக மாட்டே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தானா நம்ம சௌந்தர்யா. அதுக்கு முந்தின வாரம் வந்துட்டு என்ன கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆர்ஜி ஆனந்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இதுல வந்துட்டு எனக்கு வந்துட்டு Tharshika வந்துட்டு கையை பிடிச்சி தர்ஷிகாவையும் கையை பிடிச்சாங்க, நீ போக மாட்ட நீ போக மாட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கையை பிடிச்சாங்க. இப்போ வந்துட்டு இப்ப இந்த வாரம் வந்துட்டு யாரை கையை பிடிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா போக மாட்டாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரியுது. இவங்க கையை பிடிச்சாலாம் வந்துட்டு கண்டிப்பா போக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்து சொல்லிட்டு இருக்கும்போது வந்துட்டு டக்குன்னு யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு கவுண்ட் அடிக்கிறாங்க. ஏங்க இந்த வாட்டி ரயன் நாமினேஷன்ல இருக்காங்க, அதனால ரயன் கை தான் பிடிப்பாரு, கண்டிப்பா வந்துட்டு ரயன் வந்து வெளில போக மாட்டாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சௌந்தர்யா வந்துட்டு ரயன் கையை தான் கண்டிப்பா பிடிக்கும், ஏன்னா ரயன் பக்கத்துல தான் உட்கார போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அது சொல்லி கலாச்சிட்டு செம்மையா வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட்லாம் வரேன், ஜெஃப்ரி ஒரு டைப் ஆனா இது ரயன் ஒரு டைப்பு, Jackqulin ஒரு டைப்பு, இங்கிட்டு இப்ப சௌந்தர்யா ஒரு டைப்பு. சௌந்தர்யா வந்துட்டு எதா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசுவா, ஆனா வந்துட்டு கோளாரா பேசுவா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அங்க ஒண்ணு சொல்றாங்க. ஜெஃப்ரி வந்துட்டு அவன் பர்ஃபெக்டா பேசுறான், அதை அடக்கிக்கிட்டே வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அங்க ஒரு பேச்சு. இங்க என்னன்னா ரயன் வந்துட்டு அமைதியான பையன், அவனை சூடேத்தி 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 அப்படியே பெரிய ஆளாக்கி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அங்க ஒண்ணு. Jackqulin வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, இனிமே அழுவவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு மோட்டிவேட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இது நாலு கேங்கு வந்து ஒவ்வொரு டைப்பு. அது நாலு பிரிஞ்சிச்சுன்னா தான் அதோட இது வந்துட்டு வெளிப்படும். நாலு ஒன்னா சேர்ந்துச்சுன்னா அதுக்கு உள்ள என்ன குட்டையை கிளப்பிட்டு இருக்கோம் அந்த மாதிரி தான் குட்டையை கிளப்பிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃபன் பண்ணிட்டு ஜாலியா வந்துட்டு லைவ்ல வந்துட்டு சும்மா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, மிச்சம் சாப்பிட்டுட்டு இருந்து ஓட்டிட்டு இருக்காங்க தான் சொன்னோம். அண்ட் இதான் வந்துட்டு லைவ்ல வந்துட்டு சின்னதா ஒரு நடந்துச்சு. பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியம், என்னடா இந்த கேங்கை பார்த்தா அந்த கேங்கு திட்டுது, அந்த கேங்கை பார்த்தா இந்த கேங்கு திட்டுது. இதுல எனக்கு ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தியும் Pavithra வும் நம்ம ரெண்டு பேருமே ஊர்க்கிழவி அப்படிங்கிறது பேர் முன்னாடி வந்துருச்சு. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா Sachana. Sachana வும் இப்படின்னா இப்படி ஒண்ணு சொல்றது, அப்படின்னா அப்படி ஒண்ணு சொல்றது, அங்க இருக்கிறது இங்க வந்து சொல்றது, இங்க இருக்கிறது அங்க வந்து சொல்றது, அங்க அப்படிப்பட்ட ஆள் வந்துட்டு Sachana. ஊர்க்கிழவிங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, இங்கேயா சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அப்படி அப்படியே கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ற மாதிரி உரப்பை ஏத்தி விட்டு அங்க வந்துட்டு பெரிய பூகம்பத்தை உண்டாக்குறதே நம்ம இந்த ஊர்க்கிழவிங்க தான். ஓகேங்களா? இதான் வந்துட்டு ஊர்க்கிழவியான ஒரு ஸ்பெஷல். இங்கிட்ட வந்துட்டு நம்ம ரெண்டு பேருமே வந்துட்டு புள்ளி கேங் வந்துட்டு விஜய் விஷால் கேங்க திட்ட, விஜய் விஷால் வந்துட்டு நம்ம புள்ளி கேங் Jackqulin திட்ட, அந்த மாதிரி தான் வந்துட்டு இதுல வந்து திட்டுறது வந்துட்டு யாரு பாத்தீங்கன்னா Jackqulin வந்து விஜய் விஷால் திட்டுவாங்க, விஜய் விஷால் வந்து Jackqulin திட்டுவாங்க, ரயன் வந்துட்டு Jackqulin திட்டு, ரயன் வந்துட்டு முத்துவை திட்டுவாங்க. அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்கும் போச்சு. இதுல வந்துட்டு யாருக்கும் யாரும் வந்துட்டு வன்மம்லாம் கொட்டலங்க, வன்மம்லாம் கொட்டல. அவங்க மூட்டை கணக்குல வச்சிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் வெளியில எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் வரும் கொஞ்ச நாள்ல வந்துரும், வன்மம்லாம் வெளில வந்துரும், கண்டிப்பா வந்துரும். இதுதான் ஒரு சின்ன அப்டேட். அண்ட் இந்த இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.